முஸ்லீம் திருமணங்கள்ன்றது வந்து பெருசா அந்த வீடியோக்களையும் பார்த்து அறிய முடியாம இருக்கும். அப்ப அதுல வந்து என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்கு, என்னென்ன நடைமுறைகள் எல்லாம் இருக்குது.
இப்ப சீதனம் அப்படி எல்லாம் இல்ல, அதான் வந்துட்டு கட்டாயம் மாப்பிள்ளை வந்து கொடுத்தாகணும். இப்ப இஸ்லாத்துக்கு வந்த அன்னைக்கு தாலிகள் எல்லாம் இருக்கு. தாலி பொண்ணு அப்பா வந்துட்டு அஹ், மாப்பிள்ளைக்கு வந்து பிடிச்சு கொடுப்பாங்க.
ஆ?
அதாவது உங்க மகளை நான் ஒப்படைக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயம்.
பெண்ணுன்ற முடியவா?
முடிய
பெண்கள்லாம் ஆண்களுக்கு சீதனம் கொடுக்கணும் அப்படியா? மேலே கலைக்க நீங்க இந்த விஷயம் சொன்னீங்க, அந்த சாதி என்றது அப்படி பாப்பீங்க. முஸ்லிம்கள் வந்து கட்டாயம் முஸ்லிம்களுக்கு திருமணம் செய்து கொடுப்போம்.
இடங்கள்ல தாலியை வந்து ஐயர் எடுத்து கொடுத்தார். Tamil இடங்கள்ல அது
இது சரியான கேள்வி, கை தட்டிடுவோம். இது சரியான கேள்வி. கோயிலா இருக்கட்டும் சரி, கிறிஸ்தவ மதமா இருக்கட்டும் சரி, அதுல வந்து அந்த மதகுரு தான் அதுல முன்னின்று அந்த திருமணத்தை நடத்தி வைப்பார். இப்ப உங்களோட மதத்துல என்ன மாதிரி?
ஏழு திருமணம் செய்யறன்றது உண்மையா?
அது அப்படி இல்லை.
ஆ.
வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு ஒரு பஞ்சாயத்து ஒண்ணு நடக்க போகுது. சொல்வதெல்லாம் பொய் நிகழ்ச்சிக்கு நண்பர்கள் வந்திருக்கிறோம்.
ம்.
இஞ்சால ஒரு தரப்பு, இஞ்சால ஒரு தரப்பு. என்ன பிரச்சனையோட வந்திருக்கிறீங்க?
நாங்க சிவனேண்டி இருந்தேன் நான் கூட்டிக்கு
சரி, இப்ப நாங்கள் இன்றைக்கு எங்க இருக்கிறோம்?
எங்க இருக்கிறோம்? கதிரையில இல்லத்துல இருக்கிறோம்.
ஆஹ்
சரி, உங்களுக்கு சீரியஸா வருவோம். இப்ப நாங்கள் புலனறுவையில வந்து எங்க என்ன கம்பால் என்ற ஒரு கிராமப்புறம்னு சொல்லலாம்.
சீரியஸா சீரியஸா தம்பால்
கிராமப்புறத்துல இருக்கிறோம். என்னத்துக்காக வந்து நாங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அது ஒரு விஷயம். இப்ப வந்து ஒரு என்னது
வருவோம்.
ஆஹ் வரும் வரப்போறீங்க.
இப்ப வந்து என்னத்துக்காக இங்க வந்து நாங்கன்னா, இங்க இருக்கிற நண்பர் இவர் வந்து முஸ்லீம் நண்பர் முன்சீர், இவருடைய குடும்ப நிகழ்வு ஒன்றுக்கு வந்து நாங்கள் வேண்ட தங்கையினுடைய திருமண நிகழ்வுக்கு வந்து நாங்கள். குறிப்பா எங்களுடைய டீம் எல்லாமே வந்தது நல்ல சாப்பாடு ஒன்று சாப்பிடுறாங்க.
ம்
அதுக்குதானே உண்மை சொல்லுங்க, அதுக்குதானே கிஃப்ட் எதுவும் கொடுத்துருக்கீங்களா?
ம். அதுக்குத்தான் அது அங்க இருக்கு வீட்டு.
இல்ல. கொடுத்துருக்கீங்களா? இல்ல. சரி, உண்மையிலே இப்ப எங்கட கலாச்சாரங்களை விட, இப்ப நாங்கள் நடைமுறைகளை விட இவேண்ட நடைமுறைகள் வந்து வித்தியாசமா இருக்கும்.
காசு இல்லை.
கூடுதலா இப்படியான இதுகள் வந்து நாங்கள் பார்க்கல. அப்ப அது என்ன மாதிரி நடைமுறைகள் இருக்கு, என்னெல்லாம் செய்யணும்ன்றதை பாக்குறக்காண்டி வந்துட்டு இருந்தாங்க. அதோட சாப்பிட்றதுக்காண்டி தான் முக்கியமா வந்தாங்க. அந்த உண்மையை சொல்லத்தானே வேணும்.
ம்
இப்பவும் சாப்பிட்டு ஏழா கட்டத்துல ஒரு இடத்துல இளைப்பாறுவோம் வந்துட்டு இருந்திருக்கலாம். அந்த நேரத்துல வந்து இப்ப இவ இந்த கல்யாணங்கள், இப்ப இந்து கல்யாணங்கள், கிறிஸ்தவ கல்யாணங்கள்டா ஆஹ் குறிப்பா வெளியில இருந்து வீடியோக்கள்ல பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனா அந்த முஸ்லீம் திருமணங்கள்ன்றது வந்து பெருசா அந்த வீடியோக்கள்லையும் பார்த்து அறிய முடியாம இருக்கும். அப்ப அதுல வந்து என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்கு, என்னென்ன நடைமுறைகள் எல்லாம் இருக்குது. இந்து கல்யாணங்கள், கிறிஸ்தவ கல்யாணங்கள் பொறுத்த மட்டும் இந்த சீதனம் கொடுத்து வேண்டது, மாப்பிள்ளை வீட்டுக்காரர், அப்படி கனக விஷயங்கள் இருக்குதானே.
இருக்கு.
எடுத்து விடுங்கப்பா, நான் கதைக்க எடுத்து விடுங்க. அப்ப இவன் நடைமுறையில வந்து என்னெல்லாம் நடக்கிறது? இப்ப இந்த கல்யாணம்னா கோயில்ல நடக்கும், கிறிஸ்தவ கல்யாணம்னா சர்ச்சில் நடக்கும். அப்ப இவையில் என்ன மாதிரி எல்லாம் செய்யணும், இவைய நடைமுறைகள் என்ன மாதிரி இருக்கு?
இப்ப பௌத்த கல்யாணம் மட்டும் இங்க நடக்கும்.
அது அது ஒரு அவரை சந்திக்கணும், பௌத்த சந்திக்கணும்.
அது அது ஹோல்ல தான் நடக்கும்.
சரி, நீங்க சொல்லுங்க ப்ரோ, உங்களோட வெட்டிங் வந்து
அவற்ற
அவருக்கு வெட்டிங் இல்லை.
அவர் தாங்கி
அவருக்கு இல்ல. சரி, பொதுவா இந்த முஸ்லிம்கள் வந்து வெட்டிங் செய்ய என்ன மாதிரி நடைமுறைகள் என்னென்ன நடக்கும்ன்றத விளக்கப்படுதுங்க.
என்ன நடக்கும்
அவரே விளக்கிட்டார்ப்பா. இல்ல.
ஆரம்பத்துல போய் பொண்ணை பார்ப்போம், மாப்பிள்ளைய பார்ப்போம்.
ஆ, ஆ,
நீ வந்துட்டு இப்ப நீ கேக்குறீங்க வந்து சீதனம் மாதிரி அப்படின்னு சரியா?
ஆ,
இல்ல ப்ரோ, ஒரு ஆரம்ப கட்டத்துல இருந்து
ஆ, இல்ல இல்ல இல்ல
இல்ல இப்படி சொல்லாங்க. இப்ப நாங்க Tamil கல்ச்சர்ல தாலி கட்டுறோம் தானே, உங்களை என்ன மாதிரி மோதிரம் மாத்துறதா அதாவது ஒரு முறை இருக்குன்னு
இல்ல, அது தொடக்கத்துல சொல்றேன்.
ப்ரோ, அது தொடக்கத்துல இப்ப நாங்கள் வந்து எங்கட கலாச்சாரத்துல முதலாவது பொண்ணு விட்டார் வீட்டை வரணும், மாப்பிள்ளை வீடு.
ஆ, ஆ,
பிறகு மாப்பிள்ளை விட்டார் பொண்ணு விட்ட போயினா பிறகு சம்பந்த கலப்பு நடக்கும். அப்புறம் என்ன சொல்லுவாங்க, ஏதோ என்ன வைக்கிறது என்ன காப்பு
இல்ல இல்ல இந்த
கொழுக்கட்டை மாத்திரை.
வைக்கிறதெல்லாம் சொல்லி அதுக்கு பிறகு அந்த நாள்ல வச்சு கல்யாணம் கோயில்ல நடக்கும்.
நல நலங்கு வைக்கிறது
நடந்த பிறகு நலங்கு வைக்கிறது.
சாமி தெரியாத பசங்க.
அது வந்துட்டு இப்போ இது ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி நடக்கும் சரியா?
ஆஹ்
இப்ப நீ சொன்ன மாதிரி தான் ஃபர்ஸ்ட்டுக்கு இப்ப இங்க இருந்து பொண்ணு விட்டார போயிட்டு மாப்பிள்ளைய பார்ப்பாங்க,
ஆஹ் ஆஹ்
ஆ,
அது இப்ப கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்புறம் வெட்டிங் ஃபிக்ஸ் ஆகிருக்கு. அப்புறம் இப்ப சீதனம் அப்படி எல்லாம் இல்ல, அது இப்ப சிலவங்க வந்துட்டு வசதியா இருந்தா கொடுப்பாங்க அப்படிலாம் இருக்குது.
உம் ஆஹ்
அதுல வந்துட்டு இப்ப எடுக்கிறவங்க இருக்காங்க, எடுக்காதவங்க இருக்காங்க. நிறைய வந்துட்டு முஸ்லிம்ஸ் எடுக்க மாட்டாங்க.
ஆ.
ஆஹ்
இந்த எங்கட கல்ச்சர்லயே மாதிரி இருக்கு. சிவனம் பண்றாங்களும் இருக்கு நிறைய பேர்.
ஓ, அதுல வந்துட்டு இருக்குது. அப்புறம் மகர்னு சொல்லி ஒரு விஷயம் ஒன்று இருக்கு.
ஆஹ்
அதான் வந்துட்டு கட்டாயம் மாப்பிள்ளை வந்து கொடுத்தாகணும்.
ஆஹ் பள்ளியை கொடுக்கறதா இல்ல பொண்ணு விட்டு?
மகர்னு சொல்றது பொண்ணு கொடுக்குறது.
ஆஹ்
அதாவது கணவன் வந்துட்டு மனைவிக்கு எழுதி வைப்பாங்க.
ஆஹ்
அப்ப அந்த நேரம் வந்து குர்ஆன் எல்லாம் கொடுப்பீங்களா?
இப்ப குர்ஆன் வந்துட்டு இப்ப இல்ல அப்படி ரிஜிஸ்டர் பண்ண போகல அந்த மௌலிக சில விஷயங்களை சொல்லுவாங்க, அதை படி சொல்லுவாங்க அப்படி இருக்கு.
ஆ, ஆ,
அது குர்ஆன் வந்து சும்மா கிஃப்ட் எல்லாம் பண்ணுவாங்க, அது வேற விஷயம். அடுத்து வந்துட்டு இப்ப சில இப்ப இஸ்லாத்துக்கு வந்த அன்னைக்கு தாலிங்கள் எல்லாம் இருக்கு. தாலிங்க வந்துட்டு அந்த செயின் போடுவாங்க, அதெல்லாம் போடுவாங்க.
ஆ.
அதுல போட போகல வந்துட்டு இப்போ தங்கத்துல அதுல வந்துட்டு அந்த முடி பிடிச்சு கொடுப்பாங்க.
அது கோல்டு தங்கத்துலயா? ஆ, ஆ,
அதாவது பொண்ணு அப்பா வந்துட்டு அஹ், மாப்பிள்ளைக்கு வந்துட்டு பிடிச்சு கொடுப்பாங்க.
ஆ.
அதாவது உங்க மகளை நான் ஒப்படைக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயம்.
பெண்ணுட்ட முடியவா?
முடி
இது சுருட்டிட்டு கொடுக்க
ஆ, ஆ, ரைட், ரைட்.
அப்படியே சும்மா கையில எடுத்து கொடுப்பாங்க. அந்த இஸ்லாத்துல இருக்க போகல
இப்ப முந்தானே இதுல கொடுத்த மாதிரி இப்ப சைவ காட்ட முறை முறையில அந்த முந்தானையை பிடிச்சு கொண்டு தீப்பந்தத்தை சுற்றி தானே?
அந்த அந்த மாதிரி அது சில எல்லா இடமும் அப்படின்னு இல்லை,
அது முடிஞ்சு விடுறது ரெண்டு பேரும்.
ம், ம்.
ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி வித்தியாசமாகும். இப்ப நான் ஒவ்வொரு இடத்துல பேசுறது ஸ்லாங் வித்தியாசம், அதே மாதிரி ஒவ்வொரு நடைமுறை வித்தியாசம் மாதிரி அப்படின்னு எல்லாம் இருக்கு.
ஓ, ம்,
அது மகர்னு ஒரு விஷயம் மிக கட்டாயம் கொடுக்கணும்.
மகரற்றது இந்த விளக்கம் என்ன?
மகர்னு சொல்ற வந்து ஒரு சின்ன குறிப்பிட்ட அமௌண்ட் ஒன்று கொடுப்பாங்க. அது அவங்களோட விருப்பத்துக்கு கொடுக்கலாம்.
ஆ,
அதை வந்து இல்ல இல்ல மனைவி கொடுக்குறது கணவன்
அது பள்ளிக்கு கொடுக்குறீங்க மனைவி.
மனைவிக்கு பள்ளியில வச்சு தார எழுதுறது.
எழுதுவாங்க, பள்ளியில எழுதுவாங்க இது இவ்வளவு கொடுக்குறாங்க.
ஆ,
அது வந்துட்டு என்னன்னு சொன்னா வந்துட்டு இப்போ ஒரு அஹ், என்ன சொல்ற இன்சூரன்ஸ் நடக்கலாம், கணவன் இறந்து போகலாம், அப்படி இல்லை ஆவினா வந்துட்டு அது ரிட்டர்ன் எடுக்கல. அது அதை வச்சுதான் அவன் கொஞ்சம் வாழ்ந்து
ஆஹ்
ஆ ரைட். ஆ
போகணும் அப்படின்ற மாதிரிக்கு அது இருக்கு.
ஆ, ஆ.
அது கொடுப்பான். இப்ப ம், குறைஞ்ச இந்த அமௌண்ட் நான் சொன்னது, கூடின எவ்வளவு சரி கொடுக்கலாம் அப்படி ஒரு கான்செப்ட் இருக்குது. மத்தபடிக்கு நீ அவ்வளவுதான் bro.
பெண்கள்லாம் ஆண்களுக்கு சீதனம் கொடுக்கணும் அப்படியா?
ஆஹ் அப்படி
இல்ல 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 இல்ல
அப்படி இல்ல.
அப்படி இல்லை.
அப்படி இல்ல.
ஆ,
சரியா
சீதனம் மட்டும் இல்ல, அதெல்லாம் வழியா வச்சிருக்கணும்.
ஓ அது என்னன்னா சரியானது ஒரு ஆம்பளைக்கால என்ன நான் பொழைச்சி நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு ஒரு விஷயம் இல்லை. நானா இருந்தாலும் இப்ப மேரி பண்ண போகல என்ன மற்ற செய்தாலும் எதிர்பார்க்க மாட்டேன். நானா தான் செய்ய பார்ப்பேன். என் பிரதர் முடிச்சதும் அப்படிதான் எல்லாமே அவர் அவரா பொறுப்பெடுத்து செஞ்சாரு. அது அவங்க அவங்க ஒருத்தர் விரும்புற மாதிரி ஆஹ் அப்படி ஒரு விஷயம் இருக்கு.
ஆ.
அது சீதனம் அப்படி எல்லாம் இல்லை.
இல்ல, அப்ப கல்யாணம் கட்ட போறேன்னா நீ பொண்ணை வச்சு காப்பாத்தி வேணா நீ கட்டலாம்.
இப்ப இங்க நடக்க போறது வந்து எப்படின்னா இப்ப
என்ன குவாலிஃபிகேஷன் பாக்குறீங்க இப்ப ஒரு ஆள்
ஏஎல் படிச்சிருக்கணும், ஏஎல் படிச்சிருக்கணும்.
குவாலிஃபிகேஷன்
இல்ல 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 அப்படி இருக்குதானே. இப்ப சாதாரணமா இப்ப Tamil கல்ச்சர்ல ஒரு ஒரு ஆண் வந்து இல்ல ஒரு ஆண் வந்துட்டு இவரை சம்பாதிக்கிறாருன்னா தானே பெண் வீட்டார் சம்மதிக்கணும்.
is ஜாதி மதம் அப்படியா? ஓ,
அப்படி உங்களோட சமயத்துல அப்படி ஒரு பாக்குறது வழக்கம்.
இது தவறான கருத்து.
ஆ, இது
இப்ப டூ கே கிட்ஸ் எல்லாம்
ஆ,
அது அதெல்லாம் வேற, அவங்களெல்லாம் வேற.
சம்பாதிச்சு வேலை இருக்க.
அப்ப காதலிச்சு திருமணம் செய்யறவங்க எல்லாம்
எல்லாம்
போடு, போடு,
அறையா பாக்குறாங்க, கவனியா பாக்குறாங்க.
நாங்கள் கதைக்க வாரது இப்ப என்னன்னா அரேஞ்ச் மேரேஜ் என்ற கன்செப்ட்ல கதைக்கிறோம்.
ஆ, ஆ.
இல்ல
காதல் அரேஞ்ச் மேரேஜா மாறலாம் தானே.
இல்ல இல்ல அப்படி நீங்க சொல்றது சரி. இப்ப
இப்ப ஏதாவது இப்ப குடும்பமா இருந்ததுக்கு அப்புறம் ரெண்டு குடும்பம் இணைகிறது தானே. குடும்ப இணையங்கள ஒரு எதிர்பார்ப்பு இருக்குன்னு தானே.
இல்ல இது
இருக்கு ப்ரோ எதிர்ப்புகளும். இப்ப வேற சொல்லல அந்த விஷயத்த. இப்ப எல்லார்ட்டையும் இப்ப இப்ப மகள் விரும்புறாங்கன்றதுக்காக சேர்த்து வைக்கிறார்களும் இருக்க போறது எல்லா சமயத்திலுமே அந்த ஒரு பிரச்சனை இருக்கு.
ஓ சேம் அது எல்லாத்துக்கும் நடக்குது.
அப்ப அவையிலும் வீட்டார்கள் அப்படின்னா ஓகே நல்லவரா ஒரு வேலையில இருக்கிறாரா, அது வந்து மனித இயல்பு.
இருக்கிறவரா
அதை நாங்க கலாச்சாரத்துக்குள்ள கொண்டு வரலாம்.
கலாச்சாரத்துல வராது. இப்ப யாரும் நம்ம இப்ப நான் எங்க சிஸ்டரோட முடிச்சு கொடுக்குறேன்னா பாப்பேன் தானே,
அது வந்து இப்ப எங்கட பொண்ணை நான் ஒருத்தர் குடுக்க ஆஹ் அவ வச்சு
ம்.
அவர் மாப்பிள்ளை என்ன வேலை செய்யறாரு, நல்லா பாப்பாரா, அப்படி ஒரு
பாப்பாரா.
இப்ப ஒரு குளத்துக்குள்ள குதிக்க போறீங்கன்னா அதுக்குள்ள ஆளை பார்க்கறதால வரும் அப்படித்தான்.
விஷயம் இல்ல.
எப்படியோ
சரி, இப்ப இடையில கலைக்க நீங்க இந்த விஷயம் சொன்னீங்க, அந்த சாதி என்றது அப்படி பாப்பீங்க?
அப்படி இல்லை, அப்படி இல்ல.
அப்படி இல்ல சாதி.
ஆனா இப்ப நாங்க பாகிஸ்தானை பொறுத்த மட்டும் சிந்து அஹ், மற்ற ஆஹ்,
இல்ல அது வந்துட்டு அது எப்படி சொல்றது, அது அது பரம்பரை வாரது என்ன அது.
முஸ்லிம்கள் வந்து கட்டாயம் முஸ்லிம்களுக்கு தான் திருமணம் செய்து கொடுப்போம்.
ஆ, ஓ
ஹராமன் ஹராமன்றது இந்த Tamil வடிவம் அதுவும் குற்றம், தண்டனைக்குரிய ஒரு
தடை செய்யப்பட்டது அப்படி வரும்.
செய்ய செய்யக்கூடாத விஷயம்.
விஷயம்.
செய்யக்கூடாது.
பாவம்
பாவம்
பாவம்.
பாவம்.
பாவம் பாவம்.
சமயம் அடுத்தது இருக்குதானே ஐம்பாவங்கள் எழுத தெரியல.
ஆஹ்
ஆஹ் அது இன்னொரு விஷயம் இருக்கு அப்படின்னா, அந்த வலிமான்னு சொல்லுவாங்க. வலிமானா வந்து அது அந்த முடிக்கிற அந்த யார் சொல்ற மன மன என்ன?
மனமா
ஆ,
மாப்பிள்ளை கணவரிக்கா தானே அவர்கிட்ட கையால வந்து கொடுப்பாங்க.
ஆ, ஆ.
அது கட்டாயம் கொடுக்கணும் அவங்க. பொண்ணு விட்டால கொடுக்கறது அப்படி எல்லாம் இல்ல.
இல்ல. சரி, இப்ப திருமணத்துக்கு பிறகு என்னென்ன சடங்குகள் நடக்குது?
சடங்குகள் அதோட முடிஞ்சு என்கேஜ்மெண்ட் நடத்துவாங்க, அதோட வலிமா போடுவாங்க, அதோட முடியும்.
அதான் அவ்வளவுதான்.
ஓ
இப்ப இப்ப திருமணத்துக்கு
இப்ப என்ன மாதிரி விஷயம், இப்ப எங்க இடங்கள்ல தாலியை வந்து ஐயர் எடுத்து கொடுத்தார், ஐயர் கொடுப்பார்.
ஆ, இது சரியான கேள்வி, கை தட்டிடுவோம்.
அப்ப உங்களோட இடங்கள்ல அது
இது சரியான கேள்வி.
உங்களோட இடங்கள்ல யாரு பெரிய அம்மா பெரியாக்கள்
என்ன?
எங்க எங்க இதுல எப்படின்னா ஒன்று இப்ப வார மணமகன் கேட்டாங்க, அவள்கிட்ட அம்மா இல்லாட்டி சிஸ்டர் சேர்ந்து அதை தாலி எடுத்து கொடுத்து கட்டுவாங்க.
கொடுப்பாங்க. ஆ.
தாலி இருக்கா உங்களுக்கு? தாலி கட்டுறோம்
தாலி வந்து செயின்.
தாலின்னு சொல்லிட்டு செயின் ஒன்று போடுவாங்க பொண்ணு.
செயின் உண்டா?
சரி, இப்ப இப்ப இது
அப்ப செயின் போட ஏழாவது ஆட்கள் என்ன செய்யும்?
அது அவங்களோட விருப்பம்.
மோதிரம் போடலாம்.
அப்படி கட்டாயம் இல்ல.
ஆ.
நார்மலா இங்க தெரியுமா பேர் தட்டு போடுவாங்க அப்படின்னு இருக்கு. நீ இப்ப இவ்வளவு கேக்குறீங்க, அப்புறம் ரிவர்ஸ்
இது என்ன நீங்க வீடியோ எடுத்து என்ன தர்ம சங்கடத்துல சிக்க
ஏன்னா
இல்ல, அதுக்கு தான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கிடக்கு.
வைக்க போறீங்களா?
இங்க ஒரு
இது நான் சொன்னது வந்துட்டு நான் என் கண்ணால கண்ட விஷயங்கள், எங்க வீட்டுல நடந்த ஃபங்க்ஷன் இருக்கு, அதை வச்சு ஆஹ் மிச்ச டீப்பா போனாலும் அந்த அளவுக்கு இல்ல.
இல்ல
எனக்கு மிஸ்டேக் விட்டா சொல்லிருங்க, படிச்சிருங்க, கோவிச்சுக்கல வாடாது.
மன்னிச்சிருக்க. மற்றது மற்றது என்ன விஷயம்னா, இப்ப இந்து கோயிலா இருக்கட்டும் சரி, கிறிஸ்தவ மதமா இருக்கட்டும் சரி, அதுல வந்து அந்த மதகுரு தான் அதுல முன்னின்று அந்த திருமணத்தை நடத்தி வைப்பார். இப்ப உங்களோட மதத்துல என்ன மாதிரி
எனக்கு ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு வந்துட்டு அதுக்கு வருவாங்க.
வருவாங்க?
அந்த பள்ளியில வந்து அப்படி செய்வாங்க. மௌலி வாழ்க்கை வந்து இந்த சில விஷயங்கள் சொல்லி கொடுப்பாங்க. அப்படியெல்லாம் இருக்கும். அவ்வளவு இங்க அந்த
அவ்வளவுதான்,
என்ன மாதிரி விஷயம்
தாலி நட்டுக்குள்ள அப்படின்னு
ஒண்ணுமே இல்ல. அது ரெ- ரெண்டு குடும்பத்தார் இருக்க மட்டும்தான் அவையிலே.
ஓ அப்படி இருந்தா அவங்களே செய்வாங்க.
ஆஹ் ரைட்.
சரி, என்ன மாதிரி விஷயம், இப்ப நாங்கள் வந்து எங்கட இதுல வந்து நொத்தீஸ் போடுறேன்னு சொல்லி வந்து எனக்கும் ஒரு ஒரு ஆளுக்கு ரெஜிஸ்டர் இருந்தா கச்சேரியில போய் போடுவோம்.
அதாவது
நொத்தீஸ் போட்டு அது ஒரு கிழமைக்கு பிறகு அப்ரூவல் வரும் மாதிரி ஒண்ணு.
ஆஹ்
வேறுங்க.
திருமணத்துக்கு அது அது அது
அதே அதே மாதிரி இங்க
எல்லாம் உங்களும் என்ன உங்களுக்கு டீப்பா
எல்லாம் ஒண்ணுதான். ஆஹ் அது நீ பாத்து
கேளுங்க, கேளுங்க, கேளுங்க.
அது வேலுக்கு மாதிரிதானே ப்ரொசீஜர்.
அது
இல்ல இல்ல, அவங்களுக்கும் இல்ல இல்ல பள்ளியில கொடுக்கறது போல.
ரெஜிஸ்ட்ரேஷன்
இல்ல பள்ளியிலயும் கொடுக்கறது தானே.
பள்ளியில இப்ப வேற கல்யாணம் கட்டியிருக்கா இல்லையான்றதை எப்படி நீங்க ப்ரூவ் பண்ணுவீங்க?
அது பண்-
அது பள்ளியில லெட்டர் கொடுப்பாங்க bro.
ஆஹ் அதான் கேக்குறேன்.
பள்ளியில லெட்டர் கொடுப்பாங்க.
எங்களுக்கு கச்சேரி ப்ரூவ் பண்ணும், இவைகளுக்கு வந்து பள்ளி ப்ரூவ் பண்ணும்.
பள்ளி ப்ரூவ் பண்ணாலும் வேற ரெஜிஸ்ட்ரேஷன் தானே இருக்கு வேலுக்கு.
அதான்
ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு.
அதுதான் சட்டபூர்வமானதுதான்.
அது இருந்தாலும் பள்ளியில ஒரு லெட்டர் இங்க இருந்து போகும், அங்க இருந்து போகும் மாப்பிள்ளை வீட்டு.
ஆஹ் ஏன்னா பள்ளியில இருந்து கொடுப்பாங்க. இப்ப நான் எந்த மஹல்லான்னு சொல்லுவாங்க. மஹல்லாண்டா இப்ப இங்க மஹல்லா வந்து இங்க இருக்கு, பைப்பு வந்து சொல்லி இங்க இருக்குது. அந்த பள்ளியால லெட்டர் கேட்பாங்க முடிக்க போகல, அதாவது பொண்ணு விட்டால மாப்பிள்ளை விட்டீங்களா அந்த பள்ளியால கேட்பாங்க.
ஆ ம்
அப்ப அந்த லெட்டரை கொடுக்கணும் நாங்க இதுக்கு. பள்ளியால கொடுக்காட்டி அப்படி எடுக்க மாட்டாங்க.
ஆஹ் இன்னொரு டவுட், இன்னொரு இன்னொரு டவுட், ஏழு திருமணம் செய்யறன்றது உண்மையா?
அது அப்படி இல்லை, அது உண்மைதான்.
ஆஹ் ஆஹ்
எப்படின்னு சொன்னா இப்ப நல்லா ச- நான் செ- நல்லா செல்- செல்வமா இருக்கணும், நான் நல்லா வசதியா இருக்கணும், ஏழு பேரும் சமண நடத்தக்கூடிய மாதிரி இருக்கணும்.
ஆஹ்
இப்ப ஏழுன்னு சொல்றது எப்படின்னா, இப்ப ஒருத்தர் தவறான வழியில போக கூடாதுன்னு சொல்லி அப்படி ஒரு விஷயம் ஒண்ணு இருக்கு.
ஆஹ்
மற்ற உலகத்துல வந்து பெண்கள்ட்ட தொகை கூட என்றபடியா அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்தது அந்த அப்படி எல்லாம் இல்ல.
இல்ல, அப்படி இல்ல. இப்ப வந்து நாங்க
எப்படின்னா இப்ப என்னோட வைஃப்ல பெர்மிஷனோட தான் முடிக்கலாம்.
ஆஹ் ரைட், அது
நிறைய பேர் வந்துட்டு நிறைய இதுல எல்லாத்துலயும் இதுதானே ப்ரோ, போய் முடிச்சுட்டு வரோம் அப்படி இல்ல.
ஆஹ்
மனைவிட்ட பெர்மிஷன் வேணும். அடுத்து வந்துட்டு எங்கள்ட்ட வசதியா இருக்கணும். அதை எல்லாம் ச- சமனா வச்சு பார்க்கக்கூடிய அப்படிலாம் இருக்கு.
எல்லாரையும் ஒரே மாதிரி வச்சு பார்க்கணும்.
கூடுதலா ஸ்பெஷலா என்ன சாப்பாடு செய்வீங்க கூட திருமணத்துல?
நாளைக்கு திருமணம்.
திருமணத்துல வந்துட்டு எப்படின்னா மாட்டு இறைச்சி கறி வைப்பாங்க. அது பொலனார்வைக்கு ஒரு ஸ்பெஷல் இது எப்படின்னு சொன்னா அந்த மாட்டு இறைச்சியால வந்து சம்பல் செய்வாங்க.
ஆஹ் இறைச்சியில சம்பல்.
ஓ அது பொலனார்வைக்கு ஸ்பெஷல், வேற எங்கேயும்
இன்றைக்கு ஒரு முடியாண்ட பிடிச்சி
நான் இங்க சாப்பிட்டு
நாளைக்கு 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 நாளைக்கு.
நாளைக்கு நாளைக்கு ஆஹ் அடுத்து வந்துட்டு இன்றைக்கு நைட்டுக்கு வந்துட்டு அந்த குடல் பாபுன்னு சொல்லுவாங்க.
நாளைக்கு நாளைக்கு.
ஓ இருக்கு நைட்டு.
அப்ப இன்றைக்கு நைட்டு வரையா?
நைட்டு.
ஆவா.
அப்ப அது ஒரு சாப்பாடு. நான் அது நெக்ஸ்ட் டே நான் வந்து கல்யாணம் சொல்லுவாங்க, அந்த கத்தரிக்காய் அந்த மாதிரி உருளை கிழங்கெல்லாம் போட்டு செய்வாங்க, ஈரல் எல்லாம் போட்டு அது ஒரு கறி வரும்.
ஆ, ஆ, ஆ.
கோழி சிக்கன் வைப்பாங்க, அது இறைச்சி கறி அப்படிலாம் இருக்கு.
நான் சிக்கன் சாப்பிடுறேன், எனக்கு பிடிக்காது.
ஜெயம்
என்ன ஆர்டிபிஷியலா தானே வளர்க்குறாங்க. மாடுன்னா இயற்கையா புல்ல வாங்கி சாப்பிடுது.
சரி, வேற ஏதாவது கேள்விகள் கேட்க இருக்கா?
சரி, இவ்வளவு கேள்வி கேட்டோமே எங்கட கலாச்சாரத்தை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ள ஒரு ஆர்வம்.
ரைட் ரைட், இதுக்கு தான் ஜெயந்தி
ஆ,
எங்க இருந்து இந்த கேள்வியெல்லாம் வருது ப்ரோ?
அது சின்ன வயசுல இருந்து அப்படித்தான் வெளிப்பாடு.
அப்படிதான் வெளிப்படுத்தலாம். பொயின பிடிச்சாரு பாத்தீங்களா? சரி, இவ்வளவு நேரம் நாங்க கேள்வி கேட்டோம்.
ஆ,
இப்ப நீங்கள் உங்களுக்கு கிறிஸ்டியன் சரி இந்துக்கள் ஏதாவது நடைமுறைகள் பற்றி தெரியணும்னா சொல்லுங்க.
ஆஹ் இல்ல, என்ன விஷயம் சொன்னா ப்ரோ, இப்ப இதெல்லாம் வந்து ஒரு சிங்கள, அதாவது சிங்கள மக்கள் அதிகமா வாழக்கூடிய ஒரு பிரதேசம் தானே. அதுல இப்ப நான் இருக்கிறது வந்து Tamil பேசக்கூடிய மக்கள் அதிகமா இருக்கு தம்பாலன் சொல்றது கோல்நர்வேல. அப்ப அதுல வந்துட்டு இப்ப எனக்கு வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் மாறணும். இப்ப நீங்களும் தான் ஃபர்ஸ்ட் கிடைச்சிருக்கு. நெக்ஸ்ட் ஜெஸ்ஸி ப்ரோ, அது ப்ரோ, டீம் ப்ரோ, இது செட் பண்ணி ப்ரோ, அலர்ஜி ப்ரோ, எல்லாரும் இருக்கீங்க. அதனால வந்துட்டு நிறைய விஷயம் இப்ப எனக்கு ஒரு ஆசை இருக்கு வேண்டாம், கோயிலுக்கு போகணும், உங்களை அந்த இதுல பாக்குறேன் நான் என்ன நெருப்புல போவான்னு சொல்லுவாங்க.
தீ மிதிக்கிற தீ மிதிக்கிற
தீ மிதிக்கிறது.
மிதிச்சு விட்டா போகுது சரி.
ம்.
அது அது எப்படி ப்ரோ அது?
காலரணியோட
அது தீ மிதிக்கிறாங்க, நம்ம பார்க்க போகணும். உடப்புக்கு போவோம்.
அதுக்கு நீங்க யாரை கூட்டிட்டு போகணும்? இவரை கூட்டிக்கிட்டு போகணும்.
ஜஸ்ட் உடப்புக்கு நாங்க போய் பாக்குறாங்க.
அது வந்து இரவு நேரத்துல மேலால விரிச்சு விடணும்.
ஆ
ஆனா அப்படிதான் தீ மிதிக்கிறது வந்து இரவு கொளுத்து விடணும். இரவு கொளுத்தி அது எரி எரி எரிஞ்சு
அப்படி இல்ல ப்ரோ, அவர் கேட்கிற விளக்கம் வந்து இப்ப எல்லா கோயில்லயும் அதை செய்ய மாட்டாங்க.
அப்படியா?
அது
எல்லாம் இருக்கிறது
எல்லா
கிராமப்புற கோயில், ஆஹ் கும்பம் வச்ச கோயில்கள்ல பெரும்பாலும் செய்கிறது இல்லை. கும்பம் வந்து கும்பாபிஷேகம் என்று சொல்றது வந்து ஆஹ் அந்த மேல இது கலசம், அது எனக்கு
கும்பம் சொல்ல
கலசம்
தெரிஞ்ச கலசம் வச்சு கடவுள் வழிபாடு சில என்ன சொல்றது கும்பம்
ஓ கலசம்.
காவல் தெய்வங்கள் அந்த பைரவர் அந்த மாதிரியான கோயில்கள்ல தான் ப- பலி கொடுக்கறதும்
ஆஹ் அப்படியான
அப்ப நல்லூர் கோவில்ல செய்ய மாட்டாங்களா?
இந்த தீ இல்ல இல்ல அதுல
இல்ல, எல்லா கோயிலும் செய்யல. முந்தி இருந்தது, ஆனா அது இப்ப மருகி வந்துட்டு கனகடத்துக்கு குறைச்சிட்டாங்க.
மாதிரி அதான்.
முந்தி எங்க ஏரியாக்குள்ளே ஒரு
காளியம்மன் கோயில் பைரவர்.
ஆஹ் இப்படி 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 சொல்லலாம்.
கம்மன் கோயில் எல்லாம் இருக்கு.
ஆஹ் அதாவது குரும பிராமணர் பிராமணர் பூசை பண்ற இடங்கள்ல அந்த நடக்கிறது குறை.
ஆஹ்
ஓகே.
ஆனா அந்த சொல்லுவோம் ஊர் தெய்வங்கள்ல பூசாரியாக்கள் செய்யறது அப்படியான கிராமப்புறங்கள்ல வந்து அது நடக்கிறது ஒரு அது வந்து இப்ப சும்மா ஆட்கள் நேர்த்தி வச்சா இறங்கி விடும்.
ஆஹ் அதுவே
ஆ
அதே மாதிரி ஒரு கலையை வர்றேன்னு சொல்றது, ஒரு கலை வந்து தங்களுக்குள்ள ஒரு கடவுள் வந்து அந்த ஒரு இதோட இறங்கி விடும்.
ஆ
நார்மல் இப்படிதான் ப்ரோ ஒரு தீ மிதிக்கிறேன்.
ஆஹ்
நீங்க எப்ப தீ மிதிச்சு இடங்களை தெரியும்.
ஓ உண்மைதான். தீ மிதிச்சா சொன்னேன்ல, ஓ, தீ மிதிப்பு நடக்குது, எல்லாரும் ஓடுறாங்க, நானும் பாஞ்சு நிமிஷம் ஓடி விட்டேன். அது வந்து ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு பார்த்தா ஆக்சிடென்ட் பண்ணி இந்த பெரிய காயம் வந்துட்டு. ஏன்னா ஆஹ் என்ன மச்சத்தை சாப்பிட்டு போய் தீ மிதிச்சா என்ன செய்யுது? பள்ளிக்கு மாதிரி தானே.
தவறான செயல் செய்யுது
ஆஹ்
ஆஹ் சரி சரி, ஆனா இப்ப
ஆ, மச்சம் சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது.
அது விரதம் இருந்து தானே போ செய்யணும்.
அது எல்லாமே ஒரு நம்பிக்கை தான் ப்ரோ.
நம்பிக்கை
இப்படி நடக்கும் அப்படி நடக்கும்.
இல்ல இல்ல, என்னன்னா வந்துட்டு இப்ப இப்பதான் நான் இப்ப மூவ் ஆகிட்டு இருக்கிறேன்.
ஆஹ்
சில டவுட்ஸ் வந்தா பேசலாம் கஜன் ப்ரோ யாரும் கேக்குறேன்.
ஆஹ்
இன்னும் நெக்ஸ்ட் டைம் பாப்போம்.
என்னென்ன கேளுங்க, முழு டவுட்டே நான் சொல்றேன்.
இவர்கிட்ட கேட்டீங்கன்னா இவர் கொஞ்சம் கூட சொல்லி விட்டார்.
இவன் சும்மா இல்ல, ஃபிளைட்டை பத்தி நிறைய விஷயம் கேக்குறேன். ஃபிளைட் இன்ஜின் வந்து எங்க மேனுஃபேக்சரிங் பண்றாங்க எல்லாமே கேட்டாரு ப்ரோ கிட்ட வந்துட்டு.
அது எனக்கு சும்மா தெரிஞ்சதா
ப்ரோ இவையில் வந்து இப்ப இவையில கல்யாணம் வந்து ஏற்கனவே நடந்துட்டு நாங்க இப்ப வந்திருக்கிறது என்ன, இது வந்து அஹ் இது நீங்கள் என்னன்னு சொல்றீங்க?
வலிமா வலிமா
வலிமா, வலிமான்றது கல்யாணம்,
வலிமா வந்து முடிஞ்சு டென்ட்ல
கல்யாணம்.
கல்யாணம்.
கல்யாணம் வந்து மாப்பிள்ளை கொடுக்குற சாப்பாடு
ஆஹ் அப்புறம்
ஆஹ்
மாப்பிள்ளை சைடால.
மாப்பிள்ளை வீட்டு சாப்பாடு, அதோட தான்
நாலஞ்சு
இது பொண்ணு வீட்டு சாப்பிடு
கல்யாணம் நடக்கும்.
நாலஞ்சு.
அது அது ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் முடிஞ்சுது.
ஆஹ் ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் இது வந்து இப்ப நான்
ஓ
பொண்ணு.
நாலாம் கணக்குன்னு நாங்க சொல்லுவோம். அப்ப அன்றைக்கு மறக்கிறது வந்துட்டாங்க, அப்ப இன்றைக்கு போனாதான் ஒரு வெட்டு வெட்டலாம், அந்த ஒரு
ஆஹ்
ஆனா இந்த க- இந்த கல்யாணத்துக்கு வந்து எண்டைக்கும் மச்சம் தான்.
சம்பவம் தான் வந்திருக்கிறோம். ஆஹ்
கல்யாணத்துக்கெல்லாம் மச்சம் தானே.
இல்லாம
மச்சான், நான் நான் கல்ச்சரை மாத்த போறேன். நான் ஃபுல்லா வச்சு தான் கொடுக்க போறேன் கல்யாணத்துக்கு. ஆ.
வெரி குட்.
முதல் கல்யாணம் கல்யாணம்
ஆனா கல்யாணம் கூட
அப்ப பொண்ணு கிடைச்சா தான்
சரி, இதுலயே சொல்லுவோம், ஒரு வரந்தேடு நிகழ்ச்சியா, ஒரு வரந்தேடு வித நிகழ்ச்சியா பாக்கலாம். இவருக்கு வந்து எத்தனை வயசு?
முப்பத்தி நாலு.
முப்பத்தி நாலு வயசாகும் ஒரு துடிதுடிப்பான ஆண்மகனுக்கு வெளிநாட்டில் வசிக்கும், ஆஹ் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் உள்நாட்டிலும் இருக்கும் அழகான மணப்பெண்கள் எதிர்பார்க்கப்படுகிறார்.
ஏன் வெளிநாடு உள்நாட்டிலும் பார்க்கலாம்.
பின் குறிப்பு இதுக்கு நாங்கள் பொறுப்பல்ல.
பொறுப்பல்ல இவரு, இவருக்கு கல்யாணம் முடிஞ்ச பிறகு வர்ற பின் பிள்ளைகளுக்கு நாங்கள் பொறுப்பல்ல. ஆனா நல்லா ஓடுவார் வாகனம், ஒரு டிரைவர்.
நல்லா குடிப்பார், தண்ணி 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 நல்லா குடிப்பார்.
இதெல்லாம் போடலாமா? ஆஹ் போட்டு விடு. யாராவது வேணுமெண்டா நீங்க ஜெசி ப்ரோ தொடர்பு கொண்ட
கேட்டா என்னட்ட கேட்டீங்கன்னா நான் நல்லா நல்ல நல்ல விஷயங்கள்லாம் சொல்லுவேன். அதுக்கு பிறகு நீங்க உங்களை முடிவுகளை எடுத்துக்கொள்ளுங்க. ம்.
சரி, இப்ப வந்து இவ்வளவு நேரம் சாப்பிட்டுட்டு
ஆனா எனக்கு ஒரு இது உங்களை பிரியோசனமான கேள்விகள் இருந்தா டவுட்டா இருக்கு நீங்க கேட்கல.
அது பிரச்சனை இல்லை, அது பெரிய கேள்விகள்.
ஓகே, அவங்களுக்கு அப்படி இன்னும் நிறைய டவுட்ஸ் இருந்தா நான் ஒரு அதாவது எப்படி சொல்ல உலமா ஒருத்தரை செட் பண்ணி தரேன். அவரு உலமா சொல்ற இப்ப மௌலவின்னு சொல்லுவாங்க பள்ளி,
உளமாண்ட
ஆஹ்
அதாவது உங்களோட ஐயர் அப்படி மாதிரி வச்சு நீங்க அது பர்சனல் அவ்வளவு என்னென்ன வேலை இருக்கோ அவ்வளோ கேட்டு கிளியர் பண்ணிக்கோங்க.
ஆஹ் அவரை நாளைக்கு நாங்கள் வச்சு காய்க்கிறோம். சரி
இது நாங்கள் சும்மா ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் கதை கேட்கல, அப்படி தெரிஞ்சதை சொல்லிட்டோம். ஆக டீப்பா போய் பிள்ளையா எல்லாம் சொல்லியிருந்தா பேசக்கூடாது, மன்னிச்சு கொள்ளுங்க.
சரியா?
மனசு
யா, வீடியோ ரொம்ப லென்த்தா போய்கிட்டு இருக்கு. கொஞ்சம் ஸ்டாப் பண்ணு.
இல்ல, அது ஒரு அது ஒரு இருபது நிமிஷம் தான் வரும்.
இல்ல, பதினஞ்சு தான், பதினஞ்சு தான்.
நாளைக்கு நீங்க இந்த வீடியோ பாக்குற நேரம் நாங்க நல்லா புல் கட்டு கட்டி படுத்திருப்போம். இப்பவும் போய் படுத்துட்டு இரவு சாப்பாடுக்கு வர போறோம்.
எத்தனை மணிக்கு நைட் ப்ரோக்ராம்?
சரி, ஓகே, பாய்.
செவன் ஓ கிளாக் வாங்க.
ஓகே.